ஹாய் ஆல், அன்னைக்கு வந்து சொதி பண்ணியிருந்தோம். ஸோ தேங்காய் பால் எடுத்தாச்சு, ஒன்றாம் தேங்காய் பால், அப்புறம் ரெண்டு மூணெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த சைடு கேரட் உருளைக்கிழங்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பச்சை மிளகா தான் காரத்துக்கு, அதையும் வதக்கி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பச்சை மிளகா கூட கல்லுப்பு போட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா அந்த க்ரீன் கலர் அப்படியே மெயின்டைன் ஆகும். நல்ல க்ரீனாக இருந்தது, வீடியோக்கு தான் இப்படி தெரியுது. ஸோ அதை எடுத்து வச்சுட்டு அப்பா செய்யும் போதே எனக்கு நாக்கில் எச்சி ஊறிடுச்சு. ஆல்ரெடி வந்து தேங்காய் பால் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல், திருநெல்வேலி ஸ்பெஷல். ஸோ தேங்காய் எண்ணெய்க்கெலாம் நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது தேங்காய் பால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்ப யம்மியாக இருக்கும். எப்படி இப்போது சண்டேஸ் எல்லாம் வந்து நான்வெஜ் வந்து விரும்பி எல்லாரும் சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து மேபி சவுத் சைடில் இருக்கவங்களுக்கு இதோட இது தெரியும். இது வந்து இஞ்சி சட்னி, இஞ்சி துவையல். ஸோ தேங்காய் பால் பித்தம் அப்படிங்கிறதுனால இஞ்சி துவையலையும் சேர்த்து வச்சு நாங்கள் சாப்பிட்ருவோம். ஸோ இது இருந்தது அப்படின்னா மூணு வேளையும் நான் சாதம் சாப்பிட்றதுக்கு ரெடி. அன்றைக்கி அப்படி தான் நான் 3 டைம்ஸ் அந்த 3 மீல்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா சொதி தான் சாப்பிட்ருந்தேன். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.